விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனல் எதை பார்த்தீங்கன்னா தக்காளி வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன ரகம் பார்த்தீங்கன்னா சிவம்ங்கிற ரகம் தான். சிவமத்தில் நல்லா ஈல்டு கொடுக்குமா இல்லை கொடி கட்டணுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பாருங்க கொடி கட்டணும். ஏன்னா காப்பு கொடுத்தது அப்படின்னா தாங்காது செடி. பாருங்க இது எப்படி நடவு பண்ணுறது எப்படிங்கிறத நல்லா வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சொட்டு நீர் போடுற மாதிரி தான் இந்தமாரி சொட்டு நீர் போட்டு இந்தமாரி தண்ணி கொஞ்சம் லிமிட்டாக விட்டுட்டு அப்படியே அப்படியே நடவு பண்ணுறது தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி நடுறாங்கன்னு சொட்டு நீர் போட்டு. அப்படி இல்லை நம்ம வாய்க்கால் பாசனம் தான் பண்ணுவோம், அதனால் நம்ம வந்து அப்படியே பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்க சில பேர் சொட்டு நீர் போடாமல் நம்ம வாய்க்கால் பாசனம் பண்ணுறாங்க போது அதனால் ஒரு மூணு அடி பார் போட்டுங்க. மூணு அடி பார் போட்டு பார் மேலே நடுங்க. ப்ளைன் நிலத்துல நட வேண்டாம், சரிங்களா? எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா சில டைம் மழை காலத்தில் நடுவீங்க, சில டைமில் வந்து இது எந்த பருவத்தில் நடலாம்னா எல்லா பருவத்துலையும் நடலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எப்படி ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டார்டிங்கில் என்ன உழவு போட்டிருக்காங்கன்னா தொழு உரம் போட்டு ஓட்டியிருக்காங்க. தொழு உரம் ஓட்டு ஒரு ரெண்டு வாட்டி ரெண்டு மூணு டைம் ஓட்டியிருக்காங்க அஞ்சு களை போட்டு. அதுக்கப்புறம் வந்து ரொட்டேட்டர் விட்டு நல்லா மண்ணை நைஸ் பண்ணிட்டாங்க. நைஸ் பண்ணி இப்போ போட்டு பாருங்க கன்று ஊனிருக்காங்க. இப்படி தான் நம்ம கன்று ஊனணும். நம்ம கன்று வந்து ஒரு இருபத்தெட்டு நாள் ஒரு இருபத்தெட்டு நாள் இருபது நாளைக்கு மேலே கன்று இருக்கிறத நம்ம டெலிவரி கொடுப்போம். கொடுத்து தான் அவங்க நட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாளைக்கு போகணும். ஒரு முப்பது முப்பது நாற்பது நாளைக்குள்ளே நமக்கு இந்தமாரி செடி வந்துடும். பூ வந்து இந்தமாரி கொடுக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இந்தமாரி ஸ்டேஜில் அந்தமாரி ஸ்டேஜில் வந்து கொடுக்கக்குள்ள நம்ம ஒரு உரம் கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா ஹைட்டாகவும் இருக்குது செடி. நட்டுருக்கிறதுலேயே சொட்டு நீர் தான் போட்டிருக்கு. இப்போ இந்தமாரி ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு உரம், அதாவது கலப்பு உரம் கொடுக்கலாம். இந்த புண்ணாக்கு இதெல்லாம் சேர்த்தே இருக்கும், அந்தமாரி கலப்பு உரம் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே பாருங்கள் இருபதுக்கு இருபத்தி இதில் வந்து புண்ணாக்கு இருக்குது, கலப்பு உரம், டிஏபி, அந்தமாரி பேக்டம் பேக்ஸ் இதெல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி இந்த உரத்தை கொடுக்குறோம், சரிங்களா? உரம் கொடுத்த உடனே அதாவது நம்ம ப்ளைனாக நட்டிருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னா மண் அணைக்கணும். பாருங்கள் இப்போ எப்படி உரம் போட்டிருக்கோம் பாருங்கள். இது மண் அணைக்கிறதுக்கோசரம். இல்லைன்னா ஒரு செடி ஒரு கை உரம் இல்லைன்னா நாலு செடி அஞ்சு செடிக்கு போடுங்க. ஒரு நாலு செடிக்கு போடலாம், சரிங்களா? இப்போ எப்படி உரம் போட்டிருக்கோம் பாருங்கள். செடிக்கு பக்கத்தில் செடிக்கு பக்கத்தில் விழாமல் தள்ளி போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ இப்படி தான் இதுக்கு மேலே வந்து மண் அணைச்சிடுறோங்க. இப்போ இந்த செடியெல்லாம் மொக்கு வர ஆரம்பிச்சிச்சு, மண் இந்த மாரி தான் அணைக்கணும். அங்கே பாருங்கள், ஏன்னா செடி வந்து தாங்காது. இதில் வந்து கொம்பு கட்டுறது, சரிங்களா? கொம்பு கட்டுறதுனால இப்படி இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் மண் எப்படி அணைக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்தமாரி எதுக்குன்னு ஃபுல் வீடியோ உங்களுக்கு போடுறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மேலே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்மள்ட்ட என்னென்ன ரகம் தக்காளி, கத்திரி, மிளகா, காலிஃப்ளவரு, முட்டைக்கோசு, செண்டுமல்லி இது போல் எல்லா ரகமும் கிடைக்கும். வாங்கிக்கிறனால மேலே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ ட்ரிப்பு போடுற மாதிரி தான் இந்தமாரி பண்ணலாம். ட்ரிப்பு இல்லைனா நார்மல்னாலும் இப்படி பண்ணிக்கங்க. நார்மல்னால் உங்களுக்கு தண்ணி இழுக்கிற காடாக இருந்தால் ப்ளைனாகவே நட்டுக்குங்க. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்தில் இந்தமாரி ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா தெரியும். காய் பாருங்கள், வெயிட்டு தாங்கலை அதுக்கே, சரிங்களா? நல்ல ஈல்டு கொடுத்துருக்கு. ஏன்னா ஒரு செடிக்கு ஒரு குறைஞ்சபட்சம் கொடுக்குன்னா ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ காய் கொடுக்கும். நம்ம ஃபுல் ஈல்டுன்னு வச்சிங்களேன், ஃபுல் ஈல்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எட்டாயிரம் செடி வரைக்கும் வைக்கலாம். மூணுக்கு ஒன்றரை வச்சா எட்டாயிரம் செடி வைக்கலாம். இதுக்கே வெயிட்டு தாங்கலை. ஏன்னா இப்போ லைவாக தான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ காய் காய்ச்சி தான் உங்களுக்கு காட்டுறேன். இதுலேயே இருக்கிறதே ஒரு மூணு கிலோ இருக்கும், பறிச்சது ஒரு ஒரு கிலோ இருக்கும். ஒரு நமக்கு அட்டாச்மெண்ட்டாக பார்த்தோன்னா ஒரு நாலு கிலோ, குறைஞ்சபட்சம் நாலு கிலோ அஞ்சு கிலோவுக்கு மேலே தான். சிவத்தெல்லாம் வந்து நாலு கிலோ அஞ்சு கிலோவுக்கு மேலே தான் காய் கொடுக்குது. அதே ஒரு சில பேர் கொடுக்கலாங்கிறாங்க. அது கரெக்டாக அதுக்கு தக்கன மருந்து அடிக்கணும், கரெக்டாக பண்ணணும், பராமரித்தால் மட்டும்தான் முடியும். சில பேர் நம்ம செ நம்ம வீடியோவில் சொல்லிட்டேன், செடியை காட்டிட்டாங்க, ஓகே நம்ம நட்டுட்டா போதும், காப்பு நல்லா கொடுத்துரும் அப்படிங்கிறாங்க. பாருங்கள், சும்மா இது வந்து குச்சி வச்சு கட்டுனதே தாங்கலை பாருங்கள். சரியாக குச்சி கட்டாமல் விட்டது, அதுவே கிளை ஒடிச்சிக்கிச்சு. ஏன் ஒடிச்சிக்கிச்சுன்னா காய் அந்தளவுக்கு வெயிட்டு, அந்தளவுக்கு வெயிட் இருக்குது, அந்தளவுக்கு காய் இருக்கிறதுனால, காப்பு இருக்கிறதுனால அது குச்சி ஒடிச்சிக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கரெக்டான மருந்து, கரெக்டான உரம் இதெல்லாம் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஈல்டு எடுக்கலாம், நல்ல லாபமும் அடையலாம். சரிங்களா? இது பழுத்து ஒரு பழுத்து ஒரு கீழே வந்து நான் சும்மா அப்படியே வச்சு தான் எடுத்தேன் பாருங்கள். அங்கே பழுத்து கீழே கிடந்துச்சி, நானாக பறித்து எடுக்கலை. அது பழுத்து கீழே இருந்துச்சு, அங்கே மேலே வச்சு அப்படியே எடுத்தது தான். சரிங்களா? அதே மாதிரி தான் பாருங்கள், நல்லா காய் நல்லா பெருவெட்டு காய் தான். சரிங்களா? அது நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம வயலில் பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு பெருவிட்டு காயாக கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து அந்த காய் இருக்கிறதெல்லாம் லைவாக தான் போட்டு காமிச்சிருக்கேன். இப்படி தான் உரம் பண்ணணும், இப்படி தான் மருந்து அடிக்கணும். மருந்து அதே போல் வந்து ஏதாவது நோவு நொடி இருக்குது, அதில் சுருட்டல் நோயும் வரும். வரக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு நோவு நொடி வருதுக்குள்ளே நம்ம அது ஒரு மருந்து அடிச்சிக்க வேண்டியதான். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி தான் பாருங்கள், குச்சி கட்டிங்க. சிவமாக இருந்தாலும் ஒரு குச்சி கட்டிங்க, சாவாக இருந்தாலும் குச்சி கட்டிங்க. சாகர்னு ஒன்று இருக்குது, சலார்னு ஒன்று இருக்குது, அடுத்தது வந்து சிவம் ஜீவன். நம்ம மேக்ஸிமம் இந்த சிவம் கேட்குறவங்களுக்கு வீடியோ போடலைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சிவத்தை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. அதுக்கோசரமே இந்த வீடியோ போட்டிருந்தேன். சரிங்களா? சிவம் தக்காளி இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். அதிலே ஒரு செ ஒரு பழத்தில் ஒரு நோவு இருக்குமே இருக்குங்களா, அந்த மாதிரி தான். இவ்வளோ தான் இந்த வீடியோவில். உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லைங்க என்ன எனக்கு புரியல, எனக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணணும், எனக்கு இன்னும் கொஞ்சம் அதாவது எப்படி பயிர் ஏற்றணும் அப்படிங்கிறது எனக்கு வேணும் அப்படின்னா மேலே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தெளிவாக விளக்கம் தருங்க. நாற்று வேணாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.